நம்ம பார்க்க போகிறது ரம்சான் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய நம்மக்கிட்ட வந்து ரம்சான் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பண்டிலில் different colours and different sizes available இருக்குது. இந்த வந்த கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர் தான். 3 பீஸோட மெட்டீரியல் தான். நம்மக்கிட்ட ஸ்டிச்சிங் மட்டும் இல்லை, மெட்டீரியல் தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பார்த்தாலே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஒர்க் வச்ச மாதிரி தான். Thread work and sequins work.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க லினன் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான உமன்ஸுக்கு தேவையான எல்லா வியர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேடம் இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் வந்து சரண்யா.
ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உமனுக்கு உண்டான எல்லா விதமான ப்ராடக்ட்ஸ் வந்து அதாவது வியர்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து kurtis, 2 piece, 3 piece, umbrella, western wear, short kurti, nighties, bottom wears எல்லாமே லேடிஸ்க்கு வேண்ட எல்லா ஐட்டம்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
மெயினாக என்னெல்லாம் பண்ணுறீங்க? ஓகே, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறீங்க, அதாவது ஹோல்சேல் தான் மெயினாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், ரீட்டைல் இல்லை, ஓன்லி ஹோல்சேல் மட்டும்தான்.
ரீட்டெயில்லாம் கிடையாது. ஓகே.
ஆனால் நம்ம எடுக்கும்போது பண்டில் பண்டில் தான் எடுக்கணும். ஒரு பண்டிலில் 4 பீஸ் இருக்கும், அந்த 4மே எடுக்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
அப்படி தான் மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஜஸ்ட் 3000 மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓ, 3000 இருந்தால் போதும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்டில், ஆமாம், பண்டில் பண்டில் தான் எடுக்கும்.
ஓ, பண்டில் பண்டிலாக நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒரு பண்டிலில் வந்து M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது.
Okay, super.
எல்லா கிளாத்திலும் நம்ம இருக்குது. காட்டன், ரயான், பாப்கார்ன், வெர்டிகன் எல்லா கிளாத்திலும் நம்ம வச்சுட்டு இருக்குது.
ம் அதான் இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் தேவைப்படுறாங்களோ எல்லாமே உங்ககிட்ட இருக்கும்.
எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
Super super. இப்போ ரம்ஜான் வேறு ஆரம்பிக்க போகுது, கலெக்ஷன்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ரம்சான் கலெக்ஷன் நிறைய வந்துட்டு இருக்காங்க.
ஓகே. எனக்கு அப்போ அதெல்லாமே எனக்கு ஒவ்வொன்றா எனக்கு காட்டிடுங்க.
ஆ ஓகே.
கோயம்புத்தூரில் உங்கள் Location எங்கேங்கிறதும் சொல்லிடுங்க கொஞ்சம்.
கோயம்புத்தூரில் வந்து நம்ம லினன் எக்ஸ்போர்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா கோயம்புத்தூர் காந்தி பார்க் பொன்னிராஜபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே, எனக்கு வந்து இப்போ டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து காட்ட போகிறோம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சூப்பராக வரப்போகுது. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நம்ம பார்க்க போகிறது ரம்சான் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய நம்மக்கிட்ட வந்து ரம்சான் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நியூ ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக இந்த சீக்வன்ஸ் வச்ச மாதிரி ஃபுல்லாக ஒர்க் வச்ச மாதிரி தான். ஸ்லீவ் வந்து பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும், ஜார்ஜெட் மெட்டீரியல் தான் ரம்சான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. பேண்ட் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக லைனிங்கோடு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். இது வேர் பண்ணால் வித் ஷாலோடு கூடி தான் இருக்குது. டபுள் கலர் ஷாலு தான். இது ஒரு பண்டிலில் different colours and different sizes available இருக்குது. அழகான சூப்பரான கலர்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்காங்க. இதெல்லாமே ஜஸ்ட் 362லேருந்து ரம்சான் கலெக்ஷன்ஸு ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தேன்னா சூப்பராக இருக்கும். இது வேர் பண்ணாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான். கையில் இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு எல்லாமே இருக்குது. பேண்டும் அப்படியே தான், ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு தான் பேண்டிலும் வருது. ஷால் வந்து இருக்குது. இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்டு சைஸஸ் ஒரே சைஸஸ் தான் அவைலபிளாக இருக்கும். யூனிக்கான கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. பார்த்தேன்னா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக thread work and sequins work வச்ச மாதிரி. இது வேர் பண்ணாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே தான் பேண்டிலும் வந்து த்ரெட் ஒர்க், அதே ஒர்க்கு தான் வந்திருக்கு. இது வந்து ஒரு பண்டிலில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஒரே சைஸஸ் தான் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அழகான கலரில் சூப்பராக எல்லாமே இந்த வந்த கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர் தான். இப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்த ஃபுல்லாக இந்த சில்வர் ஒர்க் வச்ச மாதிரி த்ரெட் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான். இப்போது ரம்சான் வந்துட்டு இருக்குது. ஷாப் அண்ட் பொட்டிக் ஓனர்ஸ் எல்லாமே இது கொண்டு போனால் ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிடும். இதில் வந்து பேண்டில் வந்து லைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் வந்து சூப்பராக இருக்கும், லெங்க்த்தாக இருக்கும். நம்ம தலையில் போடுற மாதிரி ஷால் தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்டு ஒரே சைஸஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே நம்ம இப்போ வந்து ரம்சான் கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பார்த்தாலே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஒர்க் வச்ச மாதிரி தான். Thread work and sequins work, project material தான் இதெல்லாமே வருது. ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ், எல்லா பண்டிலுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்டு ஒரே சைஸஸ் தான் அவைலபிளாக இருக்குது. எக்ஸல் சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. பேண்ட்லேயும் அப்படியே ஒர்க்கு தான் வச்சுருக்கு. வேர் பண்ணாலே ரொம்ப கம்ஃபர்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். ஷாப் அண்ட் பொட்டிக் எல்லாமே வச்சுருக்குன்னு எல்லாமே இதை எடுத்துகிட்டு வந்து சூப்பராகவும் மூவ் பண்ணும். எல்லாமே ரம்சான் கலெக்ஷன்ஸ் தான் வந்துட்டு இருக்குது. ஆனால் பண்டில் பண்டில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பண்டிலில் 4 பீஸ் அவைலபிள் தான். M to XXL sizes தான் அவைலபிள். அது நாலுமே எடுக்க வேண்டியது இருக்கும். மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஜஸ்ட் 3000 மட்டும்தான் இருக்குது. டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடும். 2 டேஸில் அங்கே எடுத்துடும், ரீச் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 3 பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். காட்டனில் 3 பீஸ் கலெக்ஷன் ஜஸ்ட் 327 மட்டும்தான் இருக்குது. சூப்பராக இருக்கும் இந்த வேர் பண்ணால். இது பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். பேண்ட்டு எலாஸ்டிக்காக வரும் பேண்ட்டு. ஷால் வந்து ரொம்ப லெங்க்த்தாக இருக்கும், வித் அண்ட் லெங்க்த் இருக்குது. இது வந்து ஒரு பண்டிலில் 4 பீசஸ் இருக்கும். Same colour and different sizes அவைலபிளாக இருக்கும். இதெல்லாமே சேம் கலர் டிஃப்ரெண்ட் சைஸ்னால் ஷாப்பில் வரும்போது ரொம்ப கம்ஃபர்டபுள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வச்சா எல்லாமே ஜஸ்ட் 450. இது ஜஸ்ட் 450 மட்டும்தான் இருக்குது. அழகான கிளாத்து தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிளாத் டச் பண்ணி பார்த்தாலே அழகான கலரும் தான். பேண்ட் எல்லாமே வருது எலாஸ்டிக் மட்டும்தான். ஷாலும் ரொம்ப வித் அண்ட் லெங்க்த் இருக்கும். இதிலும் பார்த்தேன்னா ஒரு பண்டிலில் same colour and different size M to XXL sizes அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து ஜஸ்ட் 397 மட்டும்தான் இருக்குது.
ஷாலும் வந்து ரொம்ப விட்த் அண்ட் லெங்த் இருக்கும். ஒரு பண்டிலில் same colour and different size M to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர் வேரியேஷன் நம்மக்கிட்ட இருக்குது இதில். நெக்ஸ்ட்டு அம்பர்லால 3 பீஸ் கலெக்ஷன் தான். ரொம்ப ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான் அது. அம்பர்லால 3 பீஸ் கலெக்ஷன் வேர் பண்ணாலே சூப்பராக இருக்கும். பேண்ட்டு அதே பேட்டர்னில் வருது. ஷால் வந்து ரொம்ப லெங்க்த்தும் விட்த்தும் இருக்குது. இது ஒரு பண்டிலில் சேம் கலர், இதுவும் ஒரு பண்டிலில் சேம் கலர் அண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 பீஸ் மெட்டீரியல் தான். கொஞ்சம் கிராண்டாக 3 பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறாங்க. இது வந்து வெர்டிகன் மெட்டீரியல் தான். நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இது கொடுத்துட்டு இருக்கு. வெர்டிகன் மெட்டீரியல் தான். ஃபுல்லாக அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி பேண்டு வந்து பிளெயினாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் வந்து ஆர்கான்ஸா ஷால் தான். இது வேர் பண்ணாலே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து same colour and different sizes தான் அவைலபிளாக இருக்குது. M to XXL size தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தேன்னா ஒரு அழகான கலரில் ஃபுல்லாக இந்த த்ரெட் ஒர்க்கு வச்ச மாதிரி தான். வேர் பண்ணாலே சூப்பராக இருக்கும். இது பேண்ட் வந்து பிளெயினில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் வந்து இப்படி ஆர்கான்ஸா ஷால் தான். நெக்ஸ்ட்டு ரயோன் மெட்டீரியலில் ஒரு அழகான கலர் ஃப்ளோரல் பிரிண்டில் 3 பீஸ் கலெக்ஷன் தான் இது. பேண்டு வந்து அதே மாதிரி சின்ன பிரிண்டில் இப்படி போட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது இது 3 பீஸோட மெட்டீரியல் தான். நம்மக்கிட்ட ஸ்டிச்சிங் மட்டும் இல்லை, மெட்டீரியல் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து டாப் தான். பேண்ட் வந்து இப்படி வரும், இந்த பேட்டர்னில் வரும். ஷால் வந்து காட்டன் தான். ரொம்ப லெங்த் அண்ட் வித்தாக இருக்கும். இதில் வந்து ஒரு பண்டிலில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியலில். நெக்ஸ்ட் ஒரு மெட்டீரியல் தான். ஜஸ்ட் 421 மட்டும்தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. ஷால் இதில் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் கொஞ்சம் இந்த ஒர்க்கு வச்ச மாதிரி தான். எல்லா பண்டில்லையும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வாங்கணுன்னா பண்டில் பண்டில் தான் வாங்கணும், ஒரு பீஸ் கிடையாது. ஓன்லி ஹோல்சேல் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான கலர்ஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கு. இதுவும் பார்த்தேன்னா ஒரு பண்டிலில் யுனிக்கான கலர்ஸ் தான். சூப்பரான சூப்பரான அட்ராக்டிவ் கலர்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பண்டில் பண்டில் தான் வாங்கணும், ஒரு பீஸ் கிடையாது. மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஜஸ்ட் 3000 மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும்.